வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். காலை நிலவரப்படி இன்றைக்கி தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் சரிஞ்சது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மதிய நிலவரத்துலையும், அதாவது கோல்டு ப்ரொடக்ஷனில் வந்து தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை கடுமையாக சரிய போகுது. ஏன்னா உலக சந்தையில் தங்கத்தோட விலை திடீர்னு வந்து நம்மளுக்கு ஒரு அவுன்ஸுக்கு முப்பது டாலர் சரிஞ்சு காணப்படுது. இதெல்லாம் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை ரெண்டுமே மேலும் சரிய போகுது. இதை பற்றிலாம் நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும். நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. ஒரு கிராம் வெள்ளியோட விலை நூற்றி ஒரு ரூபாய் வந்தது, பத்து பைசா விலை சரிஞ்சு நூறு ரூபாய் தொண்ணூறு பைசாவாக காணப்படுது. எட்டு கிராம் எட்நூற்றி எட்டு ரூபாய் வந்தது, எண்பது பைசா விலை சரிஞ்சு எட்நூற்றி ஏழு ரூபாய் இருபது பைசாவாக காணப்படுது. நம்மளுக்கு ஒரு கிலோவுக்கு என்ன இருக்குன்னா நூறு ரூபாய் சரிவில் காணப்படுற வெள்ளியோட விலை மேலும் நம்மளுக்கு வந்து சரிவுன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்துலேருந்து ஐயாயிரத்தி ஐநூறு வரைக்கும் சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு எக்ஸ்பர்ட் சொல்லியிருக்காங்க. இருபத்தி நாலு தங்கம் ஒரு கிராம் ஏழாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தஞ்சா இருந்தது, பதினஞ்சு ரூபாய் என்ன இருக்குன்னா விலை சரிஞ்சு ஏழாயிரத்தி எழுநூற்றி இருபத்தஞ்சா இருக்குது. நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராம் அறுபத்தி ஓராயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதா இருந்தது, நூற்றி இருபது ரூபாய் விலை சரிஞ்சு அறுபத்தி ஓராயிரத்தி எட்நூறா காணப்படுது. இது மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ரெண்டாயிரத்தி இரநூறுலேருந்து அதிகபட்சமாக நான்காயிரத்தி அறநூறு வரைக்கும் சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து ப்ரொடிக்ட் பண்ணியிருக்காங்க. இதே வேளை நம்ம இதே போல் இருபத்தி ரெண்டு தங்கத்தோட விலையை பார்க்கலாம். ஒரு கிராம் ஏழாயிரத்தி தொண்ணூத்தஞ்சாவது பதினாறு ரூபாய் விலை சரிஞ்சு ஏழாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாக காணப்படுது. நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராம் ஐம்பத்தி ஆறாயிரத்தி எழுநூற்றி அறுபதாவது நூற்றி இருபத்தெட்டு ரூபாய் விலை சரிஞ்சு ஐம்பத்தி ஆறாயிரத்து அறுநூத்தி முப்பத்தி ரெண்டு ரூபாவாக காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாயிலிருந்து அதிகபட்சமாக நான்காயிரத்தி ஐம்பது ரூபாய் வரைக்கும் சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து ப்ரிடிக்ட் பண்ணியிருக்காங்க. இதே வேளை ப்ரிடிக்ஷனுக்கு வந்து உறுதுணையாக இருக்க மாதிரி நம்மளுக்கு உலக சந்தையில் தங்கத்தோட விலை இருக்குது. தொடர்ச்சியாக வந்து பார்த்தீங்கன்னா இதுவே வந்து மூணாவது நாளாக சரிவில் காணப்படுது உலக சந்தையில் தங்கத்தோட விலை. ஒவ்வொரு நாளும் பார்த்தீங்கன்னா சரிவின் வேகமும் தாக்கமும் அதிகமாகிட்டே இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா இதை சார்ந்து நமக்கு தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் சரிய போகுது. இப்போ அந்த உலக சந்தையில் தங்கத்தோட விலையை பற்றி டீட்டெயில்டாக பார்க்கலாம். உலக சந்தையில் தங்கத்தின் விலை திடீரென நமக்கு காலை நிலவரப்படி ஒரு அவுன்ஸுக்கு முப்பது டாலர் வரை சரிந்து காணப்படுகிறது. இதனால் இன்று தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை மிக கடுமையான சரிவை சந்திப்பதற்கான சூழலும் உருவாகியுள்ளது. அதே போல் உலக சந்தையில் தங்கத்தின் விலை சரியும் போது நாம் அமெரிக்க டாலரின் மதிப்பு, இந்திய பங்குச்சந்தை, அமெரிக்க பங்குச்சந்தையை பற்றி நாம் கண்டுகொள்ள தேவையில்லை. ஏனென்றால் உலக சந்தையில் தங்கத்தின் விலை சரியும் போது அது உலகம் முழுவதுமே எதிரொலிக்கும். அதே போல் நமக்கு முப்பது டாலர் சரிந்து காணப்படுவதால் இது பெரிய சரிவாக இருப்பதற்கான வாய்ப்புகளும் சூழலும் உருவாகியுள்ளது. ஏனென்றால் ஒரு டாலரின் மதிப்பு இப்பொழுது எண்பத்தி மூணு ரூபாய்க்கு மேலே காணப்படுவதால் அங்கு ஏற்படும் சிறிய சரிவுகள் கூட இங்கே பெரிய சரிவுகளாக மாறுவதற்கான வாய்ப்புகளும் சூழலும் சிறப்பாகவே அமைந்துள்ளது.